அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையில வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்க முஸ்லீம் இல்லாமல் மரணித்து விட வேண்டாம் அப்படிங்கிறான். இந்த வார்த்தையை எத்தனையோ ஜும்மாக்களுக்கு முன்னாடி, எத்தனையோ பயானுக்கு முன்னாடி நம்ம கேட்டிருக்கிறோம். முஸ்லீம் இல்லாமல் நீங்க மரணிக்க வேண்டாம் அப்படின்றா இந்த வார்த்தையினுடைய வெளி அமைப்பு எப்படி இருக்குதுன்னா, மௌத்துங்கிறது நம்ம இஷ்டம் இல்லை, நம்ம விரும்பின மாதிரி அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஏன்னா நீங்க வந்து தயாரான பொதிய இல்லாம பயணம் போகாதீங்க அப்படின்னா பயணம் நாம விரும்பினா தான் போறோங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் உண்டு. இது வந்து நீங்க வந்து முஸ்லீம் இல்லாம மௌத்தாயிராதீங்க அப்படின்னா வெளியில வந்து என்னன்னா மௌத்தாகும் போது முஸ்லீம் ஆயிருக்கணும் அப்படின்றது. உண்மையான விஷயம் என்னன்னா மௌத்துங்கிறது எப்போ வருமென்று தெரியாது. அதனால எப்பவுமே நாம முஸ்லீமா இருக்கணும். முஸ்லீம் என்றால் என்ன? கட்டுப்பட்டு நடக்கிறது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு வாழ்றது தான் ஒரு முஸ்லீம். இந்த வாழ்க்கைங்கிறத நாங்கள் மூன்றாக பிரிக்கலாம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அந்த இறந்த காலம் நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம், அது திரும்ப வராது. நிகழ்காலம் அப்படிங்கிறது தொடராது, அது எவ்வளவு காலமும் நீடிக்காது, அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருந்துகிட்டே இருக்கும். எதிர்காலம் நம்ம இருப்போமா இல்லையா என்றது தெரியாது, நாளைக்கு நம்ம இருப்போமா இல்லையாங்கிறதே தெரியாது. இவ்வளவுதான் உலகம் என்கிறது. இன்றைக்கு நம்ம கண்ணூடாக கண்டுகிட்டே இருக்கிறோம். பூகம்பங்கள் வருது, அகால மரணங்கள் வருது, விபத்துக்கள் நடக்குது, திடீர் திடீரென்று மரணங்கள் நடந்துகிட்டே இருக்குது. யாரு எப்ப மௌத்தாவாங்கிறது தெரியாது. திடீர் திடீர்னு நமக்கு செய்திகள் வருது. இப்பதான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தோம், அடுத்த செய்தி வருது அவர் மௌத்து அப்படின்னு. அப்ப மரணம் என்பது எவ்வளவு வேகமாக வந்திருக்கிறது. இது கியாமத்து நாளுக்குரிய ஒரு அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர் மரணங்கள், அகால மரணங்கள் அதிகரிப்பது கியாமத்து நாளினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தை நம்ம நெருங்கிக்கிட்டே இருக்கிறோம். கியாமத்து நாளினுடைய பல அடையாளங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத ஆய்வாளர்களும் அது சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு பரபரப்பான ஒரு நியூஸ் அப்படின்னா அது சூரியன் வந்து மேற்குல உதிக்கிறதுக்கு இந்த உலகம் தயாராயிட்டு இருக்குது அப்படிங்கிற புவியியல் ஆய்வாளர்களுடைய கருத்துக்கள் தான். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கியாமத்து நாளுடைய மிகப்பெரிய அடையாளங்கள்ல உண்டு. இன்னமும் நமக்கு ஈமான் அதிகரிக்கலண்டா நம்முடைய ஈமான்ல நிச்சயமா ஒரு குறைபாடு இருக்குது. எப்பவுமே நம்ம மரணத்துக்கு தயாராக இருக்கணும். வாழ்க்கையில நாங்க என்ன எல்லாம் நாங்க செய்திருக்கிறோம், நம்ம எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு கணம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கண்டிப்பா அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். நம்ம தௌபா செய்யணும், அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு 100 விடுத்தம் அல்லாஹ்விடத்துல இஸ்திக்பார் செய்வாங்க அப்படின்னு சொன்னா நாம எங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க? நாம அடிக்கடி இஸ்திக்பார் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்முடைய பொருளாதார திரட்டல் ஹராமா ஹலாலா அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே மனசை வந்து நம்மளை நாங்களே திருப்திப்படுத்தி நம்மளை நாங்களே சிரமப்படுத்தாம வாழ பழகணும். நம்முடைய மனசை எப்பவுமே ரிலாக்ஸா வச்சிருக்கணும். மனசை ரிலாக்ஸா வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா நாங்க நிச்சயமா மன்னிக்கணும், மறக்கணும். மறதிங்கிறது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு நிஅமத். இந்த மறதி மட்டும் மனிதனுக்கு இல்லை என்றால் மனிதன் சந்தோஷமாகவே வாழ முடியாது. இன்றைக்கு தாய் மௌத்தாகிறா, இன்னைக்கு அழுகுறோம், நாளைக்கு அழுகுறோம், மறுநாள் கொஞ்சமா நாங்க சாப்பிடுறோம், அதுக்கு பிறகு நம்ம பழைய வாழ்க்கைக்கு திரும்பிடுறோம். அது மட்டும் இல்லாம இருந்தால், இந்த மறதி என்பது மட்டும் இல்லாம இருந்தால் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நடந்த ஒரு இன்சிடென்ட், ஒரு விபத்து, ஒரு கஷ்டம், ஒரு தோல்வி நம்மளை எப்பவுமே சித்திரவதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்மளால நிம்மதியா தூங்கவே முடியாம போகும். மறதிங்கிறது அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு நிஅமத். நமக்கு மறக்குது மறக்குது என்று சொன்னால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். மறக்க வேண்டியதை மறந்துதான் ஆகும், மறக்கணும். சில விஷயங்களை மறந்தே ஆகணும். அடுத்தது மன்னிக்கணும், விட்டு கொடுக்கணும். நமக்கு எதிராகவும் நமக்கு எதிரியாக இருப்பவர்களும் நம்ம சுற்றி இருக்கிறவர்களும் நமக்கு சில வார்த்தைகள் பேசலாம்.
நம்மளை சீண்டி பார்க்கலாம், நம்மளை குத்தலாம், நம்மளை தாக்கலாம். கண்டிப்பாக அவங்கள மன்னிச்சு விட்டுறணும். மன்னிக்காத வரை மனசு குழம்பிக்கிட்டே இருக்கும். மன்னிக்காத வரை நாம ஸ்ட்ரெஸ்ல இருந்துகிட்டே இருப்போம். மன்னிக்கணும். அவரை விஷயத்தை அல்லாஹ்வுல விட்டுறணும், மறுமையில பார்த்துக்கலாம்னு விட்டுறணும். அல்லது அல்லாஹ் நான் இதை மன்னிச்சிட்டேன், நீ மன்னிச்சிடு அப்படின்னு விட்டுறணும். மன்னிச்சிட்டால் நாங்க அதுல இருந்து விடுதலை ஆகிறோம். அப்ப மறதி என்பது, மன்னிப்பு என்பது ரெண்டுமே அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு ஆறுதல் ஆயுதங்கள். நம்முடைய மனசை எப்பவுமே ரிலாக்ஸா வச்சிருக்கிறதாக இருந்தால் இந்த ரெண்டு நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். கடந்த காலங்களில் ஆயிரம் தொல்லைகளை நம்ம தாங்கி வந்திருப்போம். எத்தனையோ பசி, பட்டணி, தோல்வி, கஷ்டம், கண்ணீர், எவ்வளவு விஷயங்களை நாங்க தாண்டி வந்திருப்போம். அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதையே நம்ம எப்பவுமே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை மறக்கணும், அதை மன்னிக்கணும். மன்னிச்சு மறந்து விட்டு கொடுத்து வாழ்ந்தால் எப்பவுமே நம்முடைய மனசு ரிலாக்ஸா இருக்கு. நம்மளை நாங்க ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்முடைய மனசை எப்பவுமே ஆறுதலா அமைதியா வச்சுட்டு இருக்கணும். அப்பதான் நிகழ்காலம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். அந்த நிகழ்காலம் நம்ம மனசால ரொம்ப ரிலாக்ஸா சுத்தமா இருந்தா மட்டும்தான் நம்முடைய மறுமைக்கான முயற்சி நமக்கு ரொம்ப தெளிவா இருக்கும். அந்த நிகழ்காலத்தை ரிலாக்ஸ் பண்றதுக்கு இந்த மறதியும் மன்னிப்பு நமக்கு இருந்தால் கண்டிப்பாக நம்ம நல்ல அமல்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இறந்த காலத்தை நினைச்சு நினைச்சு நாங்க கவலைப்படவும் கூடாது. எதிர்காலத்தை நினைச்சு நினைச்சு நாங்க பயப்படக்கூடாது. நடந்தது முடிஞ்சு போச்சு, திரும்பி வராது. நடக்க போறது இருக்குமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. இருக்கிறது தொடராது. அதனால கவனமாக நம்ம இருந்துகிட்டே இருக்க வேண்டும். மறுமைக்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேர்த்து, எவ்வளவு சம்பாதிக்கலாமோ அவ்வளவு சம்பாதிச்சு நாங்க முஸ்லீமாக இருந்து முஸ்லீமாக மரணிப்போம். அதுதான் வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லீம் இல்லாமல் நீங்கள் மரணிக்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். எப்பவுமே முஸ்லீமா இருக்கணும். தூங்கும் போது, நடக்கும் போது, இருக்கும் போது, விடியும் போது, பொழுதுபடும் போது எப்பவுமே நான் முஸ்லீம். கடைசி நேர தொழுகையை நான் தொழுதாச்சு, அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், யாருக்கும் எந்த அநீதி செய்யல, இப்ப நான் முஸ்லீம் என்கிற திருப்தி உங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தால் சாவுகளை கண்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லை, அனர்த்தங்களை கண்டு கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாங்க எப்பவுமே சந்தோஷமா இருந்து சந்தோஷமாகவே போய் சேரலாம். என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா எப்பவுமே முஸ்லிம்களாக வாழ வைத்து முஸ்லிம்களாகவே மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.